அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல் கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நீரிடை சக்திகள் நிகழ்வகை பலபல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிலே பல்வேறு வகையான சக்திகளை ஒழுங்குபட வகுத்து அழுத்தம், ஊக்கம், பரவல், செல்லல், அருவமாக்கல், உறைதல். அதாவது அழுத்தம்னா நீர் வெயிட் ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு பாத்திரத்தில் ரொம்ப தூரம் போகுது, கம்மியாக இருந்ததுன்னா மெதுவாக விழும். அப்படி அழுத்தத்தை கொடுத்தும் ஊக்கத்தை அது கொடுத்து அது பரவ செய்கிறது. கீழே தண்ணி ஊற்றுனா எல்லாம் பரவி போகுது. அந்த பரவுற செயல். செல்லல், கீழே ஊற்றுனா இறக்கமாக இருந்தால் அந்த இடத்துல கீழே செல்லுறது. அருவமாதல் மறைந்து போகிறது. உறைதல், அருவமாதல்னால் அந்த ஆவியாக போகிறது, தண்ணி காய வைக்கும்போது அந்த ஆவியாக போகுதல். உறைதல்னால் பனிக்கட்டியாக உறைதல் போன்ற செயல்களை செய்ய வைக்கும் நம் புருவ மத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரில் செயல்படும் சக்திகளை தாங்கி அதற்கு ஆதாரமாக இருப்பது சத்தர்கள். சக்தி, அந்த சக்திகள் தான் செயல்படுறது, அதுக்கு ஆதாரமாக இருப்பது சத்தர்கள். இவைகள் தாம் இயங்கா இவை அவை அவைகள் தாம் இயங்காமல் இயக்குவிப்பவை. அதாவது சத்தர்கள்ங்கிறவங்க தாம் இயங்காமல் அவருக்கு ஆதாரமாக இருந்து மற்ற அந்த சக்திகளை இயங்க வை இயங்க வைப்பவை. அவை குறைந்தும் கூடியும் சக்திகளை இயக்குவிக்குமாறு விதி செய்த, அது குறைஞ்சும் மிகுதியாகவும் ரெண்டு விதமாகவும் இயக்கி வைக்குமாறு விதி செய்து விதி செய்த அந்த எல்லாம் வல்ல நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே.
அடுத்தது நீரிடை உயிர்பல நிகழுறு பொருள்பல ஆறுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நீரில் ஒரு செல் உயிரினங்கள் முதல் திமி ஒரு செல்லுன்னு சொல்லக்கூடிய உயிரினம் முதல் திமிங்கிலம் வரை லட்சக்கணக்கான உயிர்கள் வாழ்கின்றன நீரில். உப்பு உப்பு இருக்குது, பாசானங்கள் இருக்குது, ரத்தினங்கள் போன்ற பொருட்களும் ஏராளமாக உற்பத்தியாகின்றன அந்த நீரிடை நீரில். அவற்றை அவ்வாறு அற்புதமாக அமைத்தருளியது யாருன்னு கேட்டால் நம் சிற் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு அண்டத்திலே அருட்பெரு விளங் வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளி தான் அதையெல்லாம் அந்த மாதிரி செய்விக்கின்றது. அடுத்தது நீர் நீரிடை நிலைபல நிலையுறு செயல்பல ஆறுள வகுத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது திரவ நீர் தண்ணியாக இருக்கிறது த இருக்கிறது பனிக்கட்டியாக கெட்டியாக மாறுறது, நீராவியாக ஆவியாக மாறுறது, கன நீராக இருக்கிறது என பல நிலைகளில் நீர் உண்டு. அவை அவ்வ அவ்வ அந்தந்த நிலைகளுக்கு ஏற்ப வேறு வேறு செயல்கள் புரியுமாறு நுட்பமாக வகுத்து அருளிய நம் சி புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு அண்டத்திலே அருட்பெரு விளங்கி வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. மண்ணினில் ஜீவன் முக்தர்கள் போல் நிலையான போகா புனலை அருந்திய சித்தர்கள் போன்றவர்கள் நீரின் ஊடகத்திலும் நிரந்தரமாக வாழ்வர். அந்த நீரினில் கூட நிரந்தரமாக வாழ்வார்கள். அவர்களை அவ்வாறு ஆக்குவது அந் அதுவும் அந்த சிற்சபையில் விளங்குகின்ற நம் பிண்டத்திலே சிற்ச புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது நீருரு பக்குவ நிறைவுறு பயன்பட ஆரூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. பக்குவம் என்பது சுத்தம். சுத்தம் ஏற ஏற நீர் அமுதமாகும். புறப்புறம் புறம் அகப்புறம் அகம் அருளமுதம் என்று பல்வகை பக்குவங்கள் நீருக்கு உண்டு. எழுவகை உயிரினங்கள் தத்தம் பக்குவத்திற்கேற்ற நீரை அருந்தி வாழ்கின்றன. மனிதர்கள் மற்ற உயிர்களுக்கு புறப்புற அமுதம் தேவை. தேவர்களுக்கு புற அமுதம், மற் மூவர்களுக்கு அகப்புற அமுதம், சக்தி சத்தர்களுக்கு அக அமுதம், வள்ளலாரை வள்ளற் பெருமானை போன்ற சுத்த சன்மார்க்கிகளுக்கு அருள் அமுதம் என்றபடி வகுத்து இப்படி எவ்வளவுக்கு ஆறு ஆறு வேணுமோ அதை வகுத்து அளித்த நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பொழி அருட்பெரி வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே.
அடுத்தது நீரியல் பலபல நிறைத்ததில் பெறவும் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது ஐவகை அழுத்தம், எழுவகை அமுதம், நவவகை ஒன்பது வகை அமுதம் மற்றும் இன்னும் சொல்லாமல் விட்டு போன ஐ ஐவ ஐவகை அமுதம், தவறாம் ஐவகை அமுதம், எழுவகை அமுதம், நவவகை அமுதம் என்று வள்ளல் பெருமான் அதை சொல்கிறார்கள். மற்றும் இன்னும் இதைவிட சொல்லாமல் விட்டு போன பல பல இயல்புகளையும் ஆற்றல்களையும் நீருக்கு அளித்து அதன் மூலம் உயிர்களை காக்க வகுத்த நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது தீயினில் சூட்டியல் சேர்தரச் செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நெருப்பிலே சூடு ஒன்றுவித்தல், வெப்பம் வெப்பம் தேய்ந்து செலவாதல், வெப்பத்தை உண்டாக்குறது ஆகிய தன்மைகளை நுட்பமாக வகுத்தருளிய நம் சிற்சபையில் புருவமத்தியில் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதா விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. நீரினில் தீயினில் அடுத்தது தீயினில் வெண்மை திகழியல் பலவா ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது தீயிலிருந்து ஒளி தோன்றுகின்றது. பூரண ஒளி வெண்மை, பூரண ஒளிங்கிறது வெண்மை நிறமானது. ஒளியுடன் அதாவது வெளிச்சம், ஒளியுடன் இருளின் கூடுதல் குறைதல் கலப்பே நிறங்கள். அந்த இருள் வந்து எந்த விகிதத்தில் எந்த அளவில் கலக்குதோ அதுக்கு தகுந்த நிறம் வந்து ஏற்படுது. ஆக யாவும் வெண்மையின் படிநிலைகளே, அதாவது வெண்மையிலிருந்து தோன்றியவைகள் தான் மற்ற எல்லா நிறங்களும் என ஆராய்ந்து வகுத்து அருளிய அருளியதாகிய நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெளியே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது தீயிடை பூயலாம் திகழுரு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பில் வெப்பம் கதிர்வீச்சு முறையாக பரவுதல் பரவும் குணம் உள்ளது. சூரிய நெருப்பு பூமிக்கு பரவுவதால் தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை மூலம் உணவு உற்பத்தியாகி உயிர்கள் வளர்கின்றன. அவ்வாறு தீயின் ஆற்றல் மலர்ந்து எங்கும் பரவுமாறு ஆராய்ந்து வகுத்த பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதா விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது தீயிடை ஒளியே திகழுரு அமைத்து அதில் ஆய்வல வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நெருப்பாற்றல் ஒளி வெளிச்சம், இந்த வெளிச்ச ஆற்றல் ஒளியாற்றல் ஆகிறது, நெருப்பாற்றல் ஒளியாற்றல் ஆகிறது.
சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூ மூன்று தீயும் ஒளியாகவே மாறுகிறது, வெளிச்சமாகவே மாறுகிறது. ஒவ்வொரு வகை ஒளியும் ஒவ்வொரு பயன் தருமாறு ஆராய்ந்து வகுத்து நமக்கு கொடுத்தது இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பொழியில் விளங்குகின்றது அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சிவம் எனில் தீ, சிவம்னாவே தீ, சிவம் அருவம் என்ற பரநாதம், ப பரநாதம்ங்கிற கண்ணுக்கு தெரியாத சப்தம். உரு அரு கருநிலை அதுதான் என்ற லிங்கம், உருவமில்லாத அருவமில்லாத லிங்கம். உரு என்ற நடராச மூர்த்தம் என்று மூவகை கொண்டது. அதே போல இறைவன் ஆன்மா ஆணவ இருள் கொண்ட கொண்டது உயிர் என்ற மூன்று வகைகளிலும் தீ தத்துவத்தை நுட்பமாக ஆராய்ந்து அமைத்தது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.